ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, உன்னை எச்சரிக்கவே நான் வந்திருக்கிறேன். அது என்னவென்று உனக்கு புரியாது. நான் சொல்கிறேன் கேள். நீ மிகவும் ஒருவரை நம்புகிறாய். நம்பாதே. அவர் உன்னை ஏமாற்றுவதற்காக தான் உன் வீட்டிற்குள் நுழைந்திருக்கிறார். நீ நம்புவது வீண் ஆகிவிட்டால் உன்னால் தாங்க முடியாது. நீ ஏன் இப்படி நம்புகிறாய் என்று எனக்கும் புரியவில்லை. நம்பாதே. உன்னை விட்டு அவர்களை விலக்கி வை. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை வளமாக அமையும். நீ இப்பொழுது நம்புபவர்கள் பிறகு ஏமாற்றிவிட்டால் உன்னால் தாங்க முடியாது. உன்னிடமே சேதி வாங்கி கொண்டு அவர்கள் போய் பின்னால் என்ன செய்கிறார்கள் என்று உனக்கு தெரியாது. அது எனக்கு புரியும். ஆனால் அதை எடுத்து சொல்லும் பொழுது நீ கேட்பதில்லை. பலமுறை நீ வந்து அடுத்தவர்கள் சொல்வதை கேட்காமல் அந்த காரியத்தை செய்யும் பொழுது உன் வாழ்க்கை சீரழிந்து விடும். அதை நீ என்றுமே உணர்ந்து கொள். நான் இன்று வாராகியானவள் எச்சரிக்கிறேன். என் குழந்தை, நீ அதிலிருந்து விடுபடு. நீ யாரையும் நம்பாதே. நம்பி ஏமாந்த வரைக்கும் போதும். மிகவும் ஜாக்கிரதையாக இரு. உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கும் பொழுது மட்டும்தான் நீ சந்தோஷமுடன் இருக்க வேண்டும். அது மற்றவர்கள் கையில் மாறும் பொழுது உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது. உன் சந்தோஷத்தை தேடுவாய், ஆனால் கிடைப்பது கிடையாது. அதனால் நான் எச்சரிக்கை எச்சரிக்கையாக சொல்கிறேன். தயவு செய்து கேள். யாரையும் நம்பாதே. யாரையும் உன் வீட்டுக்குள் விடாதே. என்றுமே இந்த வாராகி குடியிருக்கும் அந்த கோயிலாக நீ நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை மிகவும் வளமாக அமையும். நீ நினைப்பது போல் உன்னை சார்ந்தவர்கள் உண்மையாக இல்லை. அதை ஏன் நீ புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாய்? ஒரு ஒருவரை நம்புகிறோம் என்றால் அந்த நம்பிக்கை உண்மையா என்று முதலில் ஆராய்ச்சி செய்து பார். அதை விட்டுவிட்டு அவர்களை மிகவும் நம்புகிறாய். அவன் என்ன செய்கிறார்கள், அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்று நீ ஆராய்ந்து பார்ப்பதே கிடையாது. அதனால் தான் உனக்கு இதை சொல்ல சொல்வதற்காகவே வந்திருக்கிறேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை நீ வாழ்வது மட்டுமல்ல, நானும் உன்னை வாழ வைப்பதும் தான். அதனால் இந்த வாராகி உன்னை கைவிட்டு சென்று விட்டாள் என்று ஒரு நினைவு வரக்கூடாது உனக்கு. அதனால் தான் நான் எச்சரிக்கிறேன். கவலைப்படாமல் நான் சொல்வதை கேள். நீ மிகவும் சுதாரிப்பாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. நீ நம்பி ஒருவரை வீட்டிற்குள் விடுகிறாய். அவரை நிச்சயமாக விலக்கி வைத்து விடு. அவரை உள்ளுக்குள் சேர்க்காதே. நீ சுதாரிப்பாக இரு. நான் காப்பாற்றும் நிலையில் இருக்கிறேன். உன்னை காப்பாற்றுவேன். இப்பொழுது உனக்கு அனைத்துமே அலட்சியமாக தான் தெரியும். ஆனால் நடக்கும் பொழுது உனக்கு தெரியாது. நடந்து முடித்தவுடன் நீ வருத்தப்படுவாய். அதனால் நீ தனியாகவோ சந்தோஷமாகவே இரு. இந்த இந்த வாராகி சொல்வதை கேள். நீ வாராகியை எப்பொழுதும் துதித்து வணங்குபவள். அந்த வாராகி உன்னையும் காப்பாற்றுவன். அதனால் தான் நானும் சொல்கிறேன், நீ கேள். தைரியமாக இரு. நான் சொல்வதை தைரியமாக கேள்.
யாரையும் தேவையில்லாமல் நம்பிவிடாதே. அந்த நம்பிக்கை துரோகம் உன்னால் தாங்க முடியாது. நீ மிகவும் நம்புகிறாய், மிகவும் உதவி செய்கிறாய், உன்னுடைய பொருளாதாரத்தை இழக்கிறாய். அதெல்லாம் வேண்டாம். உன்னுடைய பொருளையும் உன்னையும் நீ பாதுகாப்பாக வைத்துக்கொள். இந்த வாராகி எச்சரிக்கையாக சொல்கிறேன், கவலைப்படாமல் இரு. நான் வாராகி காத்து நிற்பேன், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் உன்னுடைய மனதானது மாறிப்போனால் அந்த விதியின் விளையாட்டை யாரும் தடுக்க முடியாது. அதனால் இன்று உன்னை எச்சரிக்கிறேன், தயவு செய்து நீ இந்த வாராகி சொல்வதை கேட்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் நீ நான் சொல்வதை கேட்க வேண்டும். யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே. யாரிடமும் எந்த பொருளையும் தந்து விடாதே. யாரிடையும் யாரிடமிருந்தும் எதையும் வாங்கி விடாதே. உனக்கான காலம் சிறிது தாமதமானாலும் நீ மிகவும் சந்தோஷமாக வாழும் காலம் சிறிது காலத்திலேயே வந்துவிடும். அதுவரை பொறுமையாக இரு. நீ நம்பி ஏமாந்தால், அவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டால் உன்னால் சிறிது கூட தாங்க முடியாது. ஏனென்றால் நீ மிகவும் ஆழமாக நம்புகிறாய். உன்னிடம் செய்தி வாங்கி கொண்டு பிறரிடம் சொல்கிற ஒரு விஷயம் கூட உனக்கு தெரியவில்லை. அதனால் நான் சொல்கிறேன், இந்த வாராகியை நீ பூஜித்ததனால், அந்த வாராகி உன் அருகில் இருப்பதனால் நான் சொல்கிறேன், தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இரு. ஆனால் யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே. நீ கவலைப்படுவதை பார்க்கும் நிலை இந்த வாராகிக்கு என்றுமே வந்துவிடக்கூடாது. நீ சந்தோஷமாக வா பா சந்தோஷமாக இருப்பதை தான் இந்த வாராகி விரும்புவாள். அதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வாராகி உனக்கு துணையிருந்து என்றுமே காப்பாற்றுவேன். இந்த வாராகியை நம்பியவள் நீ. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி சற்றும் உன்னை விட்டுவிட்டு விலகி சென்றுவிட மாட்டேன். உன்னை எந்த நிலையிலும் உனக்கான அனைத்தையுமே செய்து முடிப்பேன். ஏனென்றால் நீ யதார்த்தமானவள், அனைவரையும் நம்பக்கூடியவள். அப்படியெல்லாம் செய்து விடாதே. கொஞ்சமாவது சுதாரிப்பாக இரு. உன்னை எச்சரித்து எச்சரிக்கையுடன் காப்பாற்றவே தான் நான் உன்னை எச்சரித்து கொண்டிருக்கிறேன். நீ கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்று இந்த வாராகி நினைக்கிறாள். அதனால் அதனால்தான் இத்தனை எச்சரிக்கையும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தை மிகவும் குழைந்த குழந்தைத்தனமாகவே இருக்கிறாள். அவளை நான் காப்பாற்ற வேண்டும். அது உனக்கு புரியும். நீ ஏனென்றால் இந்த வாராகியை முழுமையாக நம்பியவள். அதனால்தான் நீ செய்யும் காரியங்களை யோசிக்க மாட்டேன் என்கிறாய். ஏனென்றால் வாராகி பார்த்து கொள்வார், வாராகி பார்த்து கொள்வார் என்று நினைக்கிறாய். வாராகி நிச்சயமாக உன்னை பார்த்து கொள்வேன். உன்னை காப்பதை விட எனக்கு ஒரு பெரிய வேலையும் இல்லை. நீ என் குழந்தை, உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். ஆனாலும் சிறிது உன்னை எச்சரிக்கையும் செய்ய வேண்டிய நிலையில் நான் இருக்கிறேன். உனது காலம் அப்படி உள்ளது. நீ மிகவும் சுதாரிப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இரு. அது கடந்து சென்று விட்டால் உன் வாழ்க்கையில் நிச்சயமான பெரிய சந்தோஷமும் பெரிய ஆனந்தமும் எல்லையில்லா வாழ்க்கையும் வாழப்போகிறாய். அதனால் எந்த தவறான முடிவையும் என்றுமே நீ எடுத்து விடாதே. உனக்கான நல்ல காலத்தை அனுபவிக்க காத்திரு. இன்று நடக்கும் சில தீமைகளை நினைத்து நீ வருத்தப்படாதே. பிறகு பார், உனக்கான பெரிய நல்ல நேரம் இருக்கிறது. இது சிறிய தீமைதான். ஆனால் இந்த சிறிய தீமையை நீ கடந்து வந்துவிட்டால் உனக்கு பெரிய நல்ல காலம் காத்திருக்கிறது. அது மிகவும் பெரியதாக இருக்கும். நீயே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய். அவ்வளவு பெரிய சந்தோஷம் உனக்கான காலமும் காத்திருக்கிறது. அதனால் யாரை நம்பியும் எப்பொழுதும் ஏமாந்து அழுது கொண்டிருக்காதே. அது உன்னால் தாங்க முடியாது. அதை பார்க்கும் எனக்கும் தாங்க முடியாது. இந்த வாராகி என்றும் குழந்தைகளை காப்பாற்றுபவள். அதனால் குழந்தைகள் அழுவதை பார்த்து கொண்டு இருக்க மாட்டாள். அது உனக்கும் தெரியும். நீ என் குழந்தையாக இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஆனால் நீ என்னை அலட்சியம் செய்து தவறான எந்த காரியத்திற்குள்ளும் சென்று விடாதே. சுதாரிப்பாக இரு. உன்னை என்றும் காப்பாற்றி காத்து நிற்பேன். இந்த வாராகியின் கரம் பிடித்த உனக்கு என்றுமே நல்லதுதான் நடக்கும். என்றுமே இந்த வாராகி உன்னை காத்து ரட்சித்து உன்னை ஆசீர்வதிப்பாள். நீ மங்களகரமாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த வாராகியின் ஆசையே. அதுபோலவே உன் வாழ்க்கையும் சுப மங்களமாக இருக்கும். உன் சந்தோஷத்தை தருவதற்கு உனக்கான கால நேரம் வரும்பொழுது அனைத்துமாக இந்த வாராகி வந்து நிற்பாள். உன் இல்லம்தோறும் செழிப்பான வாழ்க்கை அமைவதற்கு இந்த வாராகி துணை நிற்பேன். நீ உன் இல்லங்களில் இருக்கும் அனைவர்களுடனும் சந்தோஷமாக இருப்பதற்கு நானும் துணை நிற்பேன். நீ யாரை நம்பியும் ஏமாந்து போகாமல் இருப்பதற்கு காத்து நிற்பேன். ஒவ்வொரு செயலிலும் உனக்கு ஒரு எச்சரிக்கையாகவே நான் இருப்பேன். நீ எச்சரிக்க வேண் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நானும் எச்சரிப்பதற்காக உன் அருகிலேயே வந்து நிற்கிறேன். அதை என்றுமே உணர்ந்து நீ வாழ்வாய் வாழ்வாய் என்று நான் நினைக்கிறேன். என்றுமே நீ கவலைப்படாதே. உனக்கு இந்த வாராகியின் ஆசீர்வாதம் என்றுமே இருக்கிறது. சிறிது கால கவலைக்காக நான் உன்னை எச்சரிக்கிறேனே தவிர மற்ற எல்லா விதத்திலும் நீ சந்தோஷமாக தான் இருப்பாய். அனைவரையும் நம்பி ஏமாந்து விடாதே. இது என் எச்சரிக்கையாகவே எடுத்துக்கொள். உன்னை காப்பாற்றி உன்னை கை கொடுக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. உனக்கான காலம் இதோ வந்துவிட்டது. நீ நன்றாக இருப்பாய். நீ வளமுடனும் இருப்பாய். பொன் பொருள் சேர்க்கையும் உன்னை வந்து சேரும். சிறிதுமே நீ கவலைப்படாமல் வாழும் காலம் மிக அருகிலேயே உள்ளது. உன்னை கரம் பிடித்து காப்பாற்றும் இந்த வாராகி என்றுமே உன்னை காத்து நிற்பேன். இந்த வாராகியை நம்பு. உனக்கான காலம் மிக அருகில்தான். நிச்சயமாக நல்ல விதமான வாழ்க்கை உனக்கு அமையும்.